ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நான் ஸ்கூல் விட்டு வந்தேன். எங்கள் பாட்டி வந்து இது செஞ்சு கொடுத்துருக்காங்க, வாழைப்பூ வடை.
வாழைப்பூ வடை.
எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
இப்போ
அதை எப்படி செஞ்சாங்கன்னு வீடியோவில் பார்க்கலாம்.
இதுக்கு என்னென்ன தேவைன்னா காஞ்ச மிளகா, பூண்டு, ஜீரகம் இதெல்லாம் மிக்ஸி ஜாரில் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு வாழைப்பூவை கட் பண்ணி தனியாக ஒரு கிண்ணியில் வச்சுக்கிட்டு நம்ம ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச கடலப்பருப்பையும் எடுத்துக்கணும்.
அதை அரைக்காம அப்படியே விட்டுரு.
அந்த கடலப்பருப்பை எடுத்து அந்த ஜாரில் போட்டு ஜாரில் ஃபுல்லாக போட்டு விட்டுட்டு மிக்சியில் கொர கொரன்னு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிட்டு அதை தனியாக ஒரு கிண்ணியில் எடுத்து வச்சுக்கணும்.
அதில் வாழைப்பூ வாங்கி போடணும்.
அதுக்கப்புறம் நாம் சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கி வச்ச வாழைப்பூவை அது மேலே தூவி ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா மாவோட நல்லா மசிஞ்சு ரெண்டுமே ஒன்றா ஒட்டணும், சரிங்களா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசையணும். அது கூட நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தையும் அதில் போட்டு மூணுத்தையுமே ஒன்றா கலந்து எடுத்துக்கணும். அது கூட நம்ம வாசத்துக்கு கருவேப்பிலை, இஞ்சி, கொத்தமல்லி இதை கூட போட்டு வச்சுக்கலாம். போட்டுட்டு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும்.
வருது அடுப்பு.
பிறகு சட்டியில் சட்டியில் கொஞ்சோண்டு எண்ணெயை விட்டு எண்ணெய் காயிற வரைக்கும் எண்ணெயை விட்டு எண்ணெயை நல்லா காய விடணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை தட்டி எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியது தான். அது நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் வேக விட்டு வடையை எடுக்கணும்.
நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம டேஸ்ட் பண்ண வேண்டியது தான்.
வாடகை.
நமக்கு வடை ரெடி ஆகிடுச்சு.